நல்ல மழை பெஞ்சிட்ருக்க இந்த டைமில் நல்ல சுட சுட நாட்டுக்கோழி குழம்பு வச்சு பரோட்டாவோட இந்த நாட்டுக்கோழி சால்னா ஊற்றி சாப்பிட்டா எப்படி இருக்கும்? டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். ஒரு கிலோ நாட்டுக்கோழியை கழுவி எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி தேங்காய், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், மூணு கிராம்பு போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது மாதிரி பேன் வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நாட்டுக்கோழி குழம்புக்கு நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக கல்பாசி போட்டுக்கோங்க. நல்லா கம்ம கம்மன்னு வாசனையாக இருக்கும். இது கூடவே கால் டீஸ்பூன் சோம்பு, நீளவாக்கில் நறுக்கின பெரிய வெங்காயம் ஒன்று, கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பழுத்த தக்காளியை பெரிய தக்காளி ஒன்றும் போட்டு நல்லா சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ எடுத்து வச்சிருக்கிற ஒரு கிலோ நாட்டுக்கோழியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எண்ணெயில் ரெண்டு மூணு நிமிஷம் சுள்ள சுள்ள வதக்கிக்கோங்க. எந்த அளவுக்கு வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு கோழி நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சக்தி பெருமிளகாய் தூள், ஒன்றரை டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுட்டு நல்லா கோழியில் உப்பு காரம்லாம் பிடிக்கிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுதியும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். கம கமன் நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கடைசியாக கருவேப்பிலை கொத்தமல்லி இலையை தூவி இறக்கிடுங்க. நல்ல சுட சுட சாதத்துக்கு இடியாப்பம், பரோட்டா, இட்லி, தோசை, நான் எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மிஸ் பண்ணாதீங்க. இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.